எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜேஸ்வரி ராமச்சந்திரன், நரம்பியல் நிபுணர். கடந்த 40 வருடங்களாக நரம்பியல் நோயாளிகளை நம்ம பார்க்குறோம். இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பெரிஃபரல் நியூரோபதி இந்த பதிவில் உங்களோட ஏன் வருது, இது எப்படி டயக்னோஸ் பண்ணுறது, நோயாளிகள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க எல்லாம் விவரமாக சொன்னோம். இப்போது அதை உடனே கண்டுபிடிச்சி உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா என்னெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், ஏன்னா இதெல்லாம் தவிர்க்கக்கூடியது, சரியா? அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த காம்ப்ளிகேஷன்ஸை யோசித்து தான் நம்ம இதை தடுக்கணும். தடுக்கிறதுக்காக டயக்னோஸ் பண்ணணும், ட்ரீட் பண்ணணும், புரியுதுங்களா? இப்போ முதல்ல எடுத்துனீங்கன்னா தொடு உணர்ச்சியே இல்லை இல்லையா? அவங்களுக்கு எரிச்சல் இருக்குது, ஆனால் தொட்டா தெரியல, மரத்து இருக்குன்ற போது சாதாரணமாக நம்ம இடிச்சுக்கிறது, ஒரு பூச்சி கடிக்கிறது அதெல்லாம் கூட அவங்களுக்கு தெரியாது. ஒரு எறும்பு கடிக்கிறதெல்லாம் கூட. அது திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய காயம், ஒரு பெரிய புண்ணு வந்திருக்கும். புண்ணு வந்திருக்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. இந்த புண்ணுலேருந்து கொஞ்சம் ரத்தம் சீழ் வந்தப்புறம், ஏன்னா வலியும் அப்போ இருக்க போகிறது இல்லை அவங்களுக்கு, அப்புறம்தான் புண்ணு வந்திருக்குன்னே தெரியும். ஸோ இந்த மாதிரி க்ரானிக் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது ரொம்ப பிரச்சனை பண்ணும். இந்த அல்சர்ஸ் ஹீலிங் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா தொடு உணர்ச்சி அவங்களுக்கு இல்லை அந்த இடத்துல. அப்படிங்கிற போது சுகரும் கண்ட்ரோல் பண்ணல, சென்சரி நியூரோபதியும் இருக்குது, இந்த புண்ணும் ரொம்ப ஆழமாக எடுத்து உள்ளுக்குள்ளே எலும்பு வரைக்கும் போயிடுத்துன்னு சொன்னாலாம் ரொம்ப கஷ்டம். சில நேரத்தில் அந்த காலையே கூட நமக்கு எடுக்கும்படி வந்துடும், ஆம்புடேஷன் சொல்லுவாங்க. முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, லெப்ரசி பேஷண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவோம். ஏன்னா அவங்களுக்கு தொடு உணர்ச்சியே கிடையாதா, புண்ணு வருதே அவங்களுக்கு தெரியவே போகிறதில்ல. ஆகையினால தொடு உணர்ச்சி சம்பந்தமான காம்ப்ளிகேஷன்ஸ் காலை வந்து ப்ரிவெண்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். சாக்ஸ் போட்டு நடக்கணும், செப்பல் போட்டு நடக்கணும், டெய்லி ஃபுட் கேர்னு சொல்லி காலை கவனிக்கணும். காலில் எதுவும் ஸ்க்ராச்சஸ் இருக்கா, புண்ணு இருக்கான்றதை பார்க்கணும். இந்த ஆம்புடேஷன் அளவுக்கு, ஆம்புடேஷன்னா ஒரு காலையே எடுக்கிறது. சில சமயம் கணுக்கால் அளவு எடுப்பாங்க, சில சமயம் முழங்காலுக்கு மேலே கூட எடுத்துருவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா கால் செப்டிக் ஆகி அழுகிடும், அது வராமல் பார்த்துக்கணும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது. அடுத்தது ரொம்ப காமனாக நம்ம பார்க்குறது என்னென்னா, அந்த தொடு உணர்ச்சி இல்லாததுனால அவங்களுக்கு மேடு பள்ளம், ஒரு சின்ன ரோட்டில் அன்ஈவனாக இருந்தால் கூட விழுந்துடுறாங்க. அப்போது விழுறது பேலன்ஸ், லேக் ஆஃப் பேலன்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அது வயசானவங்களுக்கு, இது இரவு நேரத்தில் எழுந்து பாத்ரூம் போகிற போது அவங்களை ஏற்கனவே கொஞ்சம் அரை தூக்கத்தில் இருப்பாங்க, நின்றுட்டு யூரின் பாஸ் பண்ணுறாங்க முக்கால்வாசி பேஷண்ட்ஸ். நின்றுட்டு பாஸ் பண்ணுற போது இன்னும் கொஞ்சம் பிபி ட்ராப் ஆகுது, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு தலை சுத்தல் மாதிரி வருது, காலை எங்கே வைக்கிறோன்னு தெரிய மாட்டேன்றது, விழுந்து ஃப்ராக்சர் ஆகிடுது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஹிப் ஃப்ராக்சர், கால் ஃப்ராக்சர் எல்லாமே பாத்ரூம் அந்த ஏரியாவில் தான் இருக்கும். இது வந்து அவங்களுடைய சென்ஸ் ஆஃப் பேலன்ஸு அவங்களுக்கு இல்லாதனால இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு சொன்னால், டெய்லி பேலன்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு ஃபிசியோதெரப்பி சொல்லி தருவாங்க. காலை பக்கத்தில் பக்கத்தில் வச்சு நடக்கிறது, ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு நிற்கிறது, ஒரு காலில் நின்று பழகிறது, இது மாதிரிலாம். ஸோ இது அடுத்தது தொடு உணர்ச்சி முதல்ல சொன்னோம், அடுத்தது இந்த பேலன்ஸ் பார்க்க. மூணாவது இந்த க்ரானிக்காக இந்த உங்களுக்கு சென்சேஷனே இல்லை கையில் கால்லன்னா சார்காட் ஜாயிண்ட்டுன்னு ஆர்த்ரோபத்தின்னு ஜாயின்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் குணமானாயாக முடங்கிடும். அப்போ கையையோ காலையோ எஃபெக்டிவாக உபயோகப்படுத்த முடியாது. ஒரு சாமானை பிடிக்கிறதோ, ஒரு பட்டன் போடுறதோ, ஒரு சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றதோ, இந்த மாதிரி சின்ன வேலைகள் கூட பிரச்சனையாயிடும். இது சின்ன வயசில் வந்தாச்சுன்னா இன்னும் டிரைவிங் ரொம்ப கஷ்டமாயிடும். காலில் தொடு உணர்ச்சி இல்லை, நம்ம எந்த அளவு ப்ரெஷர் கொடுக்குறோம், என்ன சடன் பிரேக் போடுறது. ஸோ டிரைவிங் நின்னாலே நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை ஆகிடும். ஏன்னா நம்மளுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது டிரைவிங். அப்புறம் போர்டு ஆப்ரேட் பண்ணுறது, கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறதுக்குலாம் ஒரு தொடு உணர்ச்சி கொஞ்சம் வேணும் நம்மளுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து அடுத்தது முக்கியமாக. இதை தாண்டி இப்போ பேலன்ஸ் போகிறது சொன்னோம், தொடு உணர்ச்சி சொன்னோம். இது தவிர அன்றாட வாழ்க்கையிலே ஹெல்ப் தேவைப்படுது அவங்களுக்கு. ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு, வீட்டில் ஒரு சமையல் பண்ணணும், ஒரு குக்கர் இறக்கணும், எல்லாமே ஒரு சிரமந்தான் அப்படி பார்த்தா. ஸோ ஒருத்தர் சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுது. ஸோ இந்த காம்ப்ளிகேஷன் வந்து டிப்ரெஷன் வந்துடும். இந்த மாதிரி படிப்படியாக ஒன்றுலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து வந்து ஒன்றுலேருந்து ஒன்று. ஸோ நம்ம வேலைகளை அன்றாடம் நம்ம கவனிச்சுக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு பரவாயில்ல. அப்புறம் சில சிவியர் பெயின் கொடுக்குற கண்டிஷன்ஸ் இருக்குது, லைக் ஹெர்பெட்டிக் நியூராலஜியா, அந்த மாதிரி அந்த நியூராலஜிக் பெயின் அது வந்து ரொம்ப பெயின், அவங்களால அது தாங்கவே முடியாது. அப்போ ஒரு டிப்ரெஷன் வந்துடும், வேலையில் எந்த வேலையும் செய்ய முடியாத ஒரு கண்டிஷன் வந்துடும். ஸோ அதெல்லாம் உடனுக்குடனே ட்ரீட்மெண்ட்டு, நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, நல்லா பண்ணிக்க முடியும், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து தப்பிக்கணுன்னா முன்னாடியே உங்களுக்கு இதை பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்கணும், இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்கு சில சமயம் சில கேட்ஜெட்ஸ் யூஸாக இருக்கும். நம்ம அடுத்த பதிவில் என்னெல்லாம் கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணணும் இந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.